மதுரையிலிருந்து பள்ளபட்டி வழியாக நிலக்கோட்டை, வத்தலக்குண்டு, பெரியகுளம், கொடைக்கானலுக்கு வாகனங்கள், பஸ்ஸுகள், கார்கள் செல்கிறது. ஆனால் பள்ளபட்டி பிரிவு முதல் நிலக்கோட்டை வரை குண்டும் குழியுமாக சாலைகள் காட்சியளிக்கிறது. தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்நிலையில் பத்தாண்டுகளாக பந்தாடப்பட்டு வரும் படுகுழியான பள்ளங்களுடன் சாலைகள் இருப்பது வேதனை அளிக்கிறது. தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் நாகராஜ். நான் வந்து பள்ளபட்டி பகுதியை சேர்ந்தவன். திருமங்கலத்துலேருந்து சிலுக்காரவட்டி வரைக்கும் உள்ள தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு விரிவாக்க திட்டத்தின் கீழ் நெடுஞ்சாலைத்துறையில் டெண்டர் விடப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த சாலையை இது வரைக்கும் வேலை முடிஞ்சிருக்கா முடியலையா என்னன்ற ஒரு இதுவும் தெரியல. இதனால் வந்து பள்ளங்கள் வந்து அதிகமாக இருக்குது. மழைநீர் காலத்தில் மழை நீர் வந்து தேங்கிறது குண்டும் குழியில் நிறையா விபத்துகள் நடக்குது. இதனால் வந்து மக்கள் ரொம்ப பாதிப்படைகிறாங்க. பெரிய பெரிய அமைச்சர்கள், பெரிய பெரிய அதிகாரிகள் வரையில் வேகத்தடை எடுத்து விட்றாங்க. அந்த மண்ணில் வந்து குழிகளில் மண்ணள்ளி போடுறாங்க. அது மறுபடியும் போக்குவரத்து நடக்கிறதுனால வண்டி போகும்போது வரும்போது அந்த பள்ளங்கள் வந்து திரும்ப ப பள்ளமாயிருது. இதில் வந்து என்னன்னா இப்போ போக்குவரத்து வாகனங்கள் வந்து நிறையா விபத்துக்கள் வந்து அதிகமாக வருது. விபத்துன்னு எடுத்துக்கிட்டாலே இந்த பகுதியில் தான் அதிகமான விபத்து. டூ வீலர் விபத்து எடுத்தாலும் சமீபத்தில் இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கூட முருத்தரம்பட்டியிலேருந்து சில்காரப்பட்டிக்குள்ளே ஒரு பத்து விபத்து நடந்திருக்கு. இது சாலை வந்து இந்த மாதிரி பள்ளம் குண்டும் குழியுமா இருக்க காரணத்தினால தான் இந்த விபத்துகள் நடக்குது. இதை வந்து அரசு கவனத்தில் கொண்டு போய் இந்த சாலையை விரிவாக்கப்படுத்தி எந்த ஒரு விபத்து நடக்காத அளவுக்கு நெடுஞ்சாலைத்துறை பார்வையில் வைத்து அரசு நடவடிக்கை எடுத்து இந்த ரோடை சரி செய்து எங்களுக்கு கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம், இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.